உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏசாயா 55:3, உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தேவன் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட வாங்க, என்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கிட்ட போங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், எப்படி வரணும்னா நல்ல செவி சாய்க்கணும், நல்ல காது ஷார்ப்பாக வச்சுட்டு வாங்க. என்கிட்ட வரதா இருந்தால் தலை சாய்க்க வேண்டாம், செவி சாய்க்க வேண்டும் அப்படின்றாங்க. காது கொடுத்து கேட்கணும் அப்படின்றாங்க. ஃபுல்லாக கேட்கணும். நான் என்ன சொல்கிறேனோ அதை கரெக்டாக கேட்டுக்கணும். புத்தியை தீட்ட வேண்டாம், காதை நல்லா தீட்டி வச்சுக்கோங்க அப்படின்னு தேவன் சொல்கிறாங்க. சரிங்களா? நம்ம தேவனுடைய பேச்சை கேட்டு நடக்கணும், அவ்வளோதான். அப்படி நடந்தோன்னா நம்ம ஆத்துமா பொழைச்சிக்கும், நம்ம பொழைச்சிப்போம். நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ வேலையில் பொழைச்சிப்போம், பிஸ்னஸில் பொழைச்சிப்போம், நம்ம குடும்பத்தில் பொழைச்சிப்போம். ஆனால் அவர் என்ன பேசுகிறாரோ அதை கேட்கணும். நம்ம காதை ஷார்ப் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? காது மந்தமாக இருக்கவே கூடாது. சரிங்களாங்க? அப்படி இருந்துட்டோன்னா அவ்வளோதான். நீங்கள் எங்கெல்லாம் நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் பொழைச்சிப்பீங்க. சரிங்களா? இயேசு வந்து உங்களோட எப்படி வேணால் பேசுவாருங்க. கவனமாக இருங்க. கவனமாக நம்ம காது கொடுத்து கேட்கணும். சின்ன சின்ன அசைவுகள் அது கூட சில சிலமாக நம்மளுக்கு இயேசு என்ன பேசுகிறாருன்னு நம்மளுக்கு தெரியப்படுத்தும். அவர் சில உணர்த்துதல்கள் நம்மளே உணர்வோம், நம்ம மனது உணரும். அப்போனா காது ஷார்ப்பாக வச்சுக்கணும். பா தேவன் பேசுகிறாரா பேசுகிறாரா அப்படின்னு நம்மளுக்குள்ளே சொல்லிக்கணும். இயேசுவே நான் கரெக்டாக தான் செய்கிறேனா, கரெக்டாக தான் செய்கிறேனா? இப்போ நீங்கள் கரெக்டாக செய்யலைன்னா இயேசு உணர்த்துவார் அந்த இடத்துல. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பொழைச்சிக்கணும். இந்த பூமியோட இந்த வாழ்க்கையில் நம்ம பொழைச்சிக்கணும். அப்போனா காதை ஷார்ப்பாக வச்சுக்கிட்டு கேட்டுகிட்டே இருங்க. இயேசுவே நான் கரெக்டாக தான் செய்கிறேனா, நான் கரெக்டான இடத்துல தான் நிற்கிறேனா, கரெக்டாக தான் பேசினேனா, இன்றைக்கி நான் கரெக்டாக தான் பேசினேனா அப்படின்னு நீங்கள் கேட்டுகிட்டே இருங்க ஒவ்வொரு தடவையும். பைபிள் வசனங்கள் அப்படியே கேட்டு நடக்கணும். வேத வசனங்கள், சரிங்களா? ஆசீர்வாத வசனங்களையும் நமக்கு தான் எடுத்துக்கணும். கடிந்து கொண்டு புத்தி சொல்கிற வசனங்களும் நமக்கு மட்டும்தான் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்படி தான் உள்வாங்கிக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போனா நம்ம என்ன பண்ணோம்? காது காது தான் முக்கியன்றாரு. அவர்கிட்ட கூப்பிடுறாரு, ஆனால் காது ரொம்ப முக்கியம். காது நல்லா ஷார்ப்பாக்கிட்டு வாங்கன்றாங்க. இந்த மனித அவயம் இருக்குல்ல, மனிதர்கள் கொஞ்ச நாள் தான் ஓரளவு ஒரு கட்டத்தில் வளர்ச்சி நின்றுடும். ஆனால் இந்த காது மட்டும் வளருங்க. மனிதன் எவ்வளவு நாள் எவ்வளோ ஆண்டுகள் இந்த பூமியில் இருக்கிறானோ அவ்வளோ ஆண்டுகள் வரைக்கும் இந்த காது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வேளை நம்ம 1000 வருடம் 1000 இயர்ஸ் எனக்கு வயசு வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என் காது பார்க்கறதுக்கு ஒரு குட்டி எலிஃபேண்டோடைய காது மாதிரி இருக்கும், குட்டி யானையோடைய காது மாதிரி இருக்கும். 1000 வருடம் ஒரு மனிதன் வாழ்ந்துட்டானா அவனுடைய காது வளர்ச்சி அடைந்து ஒரு குட்டி யானையோடைய காது மாதிரியே இருக்கும். தேவன் அந்த மாதிரி ஒரு வளர்ச்சியை நம்ம காதுக்கு கொடுத்துருக்காரு. தெரியுமாங்க உங்களுக்கு அது? இப்போ காதை தான் எடுத்துட்டு வாங்க, என்கிட்ட வாங்க, ஆனால் காதோட வாங்க, என்ன சொன்னாலும் செய்யணும். அப்படி செய்துட்டீங்கன்னா நீங்கள் பொழைச்சிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு என்னங்க, எல்லா இடத்துலையும் நம்ம வந்து காப்பாற்றப்படணும், பொழைச்சிட்டு வெளியில் வந்துடணும் இல்லை? அப்போனா நம்ம ரெடி, நம்ம எல்லாருமே ரெடி தான். அவர் என்ன சொன்னாலும் கேட்பதற்கு நம்ம ரெடி. சின்ன சின்ன அசைவுகள், சின்ன சின்ன உணர்த்துதல்கள், அது கூட இயேசு பேசுவார். அப்படி கூட இயேசு பேசுவாருங்க. அதனால் ஷார்ப்பாகவே இருங்க, எப்பவும் நம்ம வந்து கவனமாகவே இருக்கணும். நீங்கள் பாருங்களேன், பிலேயாம் என்பவர் அந்த காலத்தில் வந்து கார்லாம் கிடையாது, பைக் கிடையாது, ஸ்கூட்டி கிடையாது, ஒரு சைக்கிள் கூட கிடையாது. அவர் ஒரு கழுதை மேலே ஏறி போகிறாருங்க. அவர் ஒரு வேலையாக போகிறாரு. அந்த அவர் போகிற வேலை தேவனுக்கு பிடிக்கல. இவர் போகும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பாதை நீங்கள் எண்ணாகமம் நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா 22ஆம் அதிகாரம் ஃபுல்லாகவே எடுத்து படித்து பாருங்களேன், இந்த சம்பவம் தான் பதிவிடப்பட்டிருக்கு. அவர் கழுதை மேலே ஏறி அந்த ரோட்டில் போயிட்டுருக்கும்போது அந்த கழுதை என்ன பண்ணுச்சுன்னா, அந்த ரோட்டில் நடக்க மாட்டேன்து, வயலில் போய் இறங்கிடுச்சு. எப்படி இருக்கும் அந்த கழுதையை ஓட்டின பிலேயாமுக்கு எப்படி இருக்குங்க? பாதையை விட்டுட்டு நீ பாட்டுக்கு வயலுக்கு போகிற அப்படின்னு பயங்கர கோபம் வந்துருச்சு, அடிக்கிறாரு. ஆனால் அந்த கழுதை வந்து அந்த ரோட்டுக்கே ஏற மறுத்துடுச்சு. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, ரெண்டு பக்கமும் சுவருங்க, ஒரு ரோடு வருது, ரெண்டு பக்கமும் சுவர், இந்த பக்கமும் சுவர், அந்த பக்கமும் சுவர். இது என்ன பண்ணுச்சுன்னா, இந்த கழுதை பிலேயாம் இருக்காங்களா அவங்க ஓனரு, அவரை நேர காலை வச்சு நசுக்கிடுச்சு. இந்த சுவத்தில் பிலேயாமுடைய கால் வந்து நசுக்கப்பட்டுருச்சு. இது போய் இடிச்சிருச்சு காலை வச்சு, அது ஒதுங்கிச்சு, அந்த சுவத்துக்கிட்ட ஒதுங்கிச்சுங்க. அப்படியே பிலேயாமுக்கு பயங்கர கோபம். அடுத்தது அடிக்கிறான். இன்னொரு பயங்கர இடுக்கமான இடம். அந்த இடுக்கமான இடத்துல என்ன பண்ணிச்சுன்னா, கழுதை போக மறுத்துருச்சுங்க, உட்காந்துடுச்சு, கீழே உட்காந்துடுச்சு. அப்போதான் அவனுக்கு செம கோபம் வந்துச்சு. ஒரு பெரிய தடியை வச்சு திரும்பவும் அடிக்கிறான்.
ஏன் நீ இப்படி பண்ணுற அப்படின்னு அடிக்கிறான். உடனே அந்த கழுதை பேசுது, ஒரு தடவை அடிக்கல மாஸ்டர், நீங்கள் ஒரு தடவை அடிக்கல, என்னை 3 தடவை அடிச்சிருக்கீங்க அப்படின்னு அந்த கழுதை பேசுது. உடனே அந்த பிலேயாம் என்ன சொல்கிறான்னா, என் கையில் மட்டும் ஒரு பட்டயம் இருந்துச்சுன்னா உனக்கு கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு பிலேயாம் சொன்னான். உடனே அந்த கழுதை சொல்லுது, எத்தனை தடவை உங்களை ஒழுங்காக ரோட்டில் தானே கூட்டிகிட்டு போயிருக்கேன், இன்னைக்கு தான் நான் இப்படி நடந்துக்கிட்டேன், அது வந்து நீங்கள் தான் யோசிக்கணும் அப்படின்னு அது பேசும்போது தேவன் என்ன பண்ணாரு, அவனுடைய கண்களை திறந்து விட்டார். அது வரைக்கும் அவனுக்கு கண்ணு தெரியல. அவன் முன்னாடி இவங்க போகிற பாதையில் அந்த ரோட்டில் யார் நின்னது? உருவின பட்டயம் உருவிய ஒரு தேவதூதன் அங்கே முன்னாடி நின்னான். அதை பார்த்து பயந்து தான் அந்த கழுதை ரோட்டு மேலே நடக்காம வயல் மேலே வந்துருச்சு, வயலுக்குள்ளே புகுந்துருச்சு. அந்த பாதையிலலாம் தேவதூதன் நின்னதுனால தான் அது ஒதுங்கிச்சு, சுவத்துக்கிட்ட ஒதுங்கிச்சு, அப்படியே கீழே உட்காந்துச்சு. அது வந்து பிலேயாம் உணரல. நம்மளும் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மக்கிட்ட எந்த கழுதையும் இல்லையேங்க, எப்படிங்க எனக்கு நான் எப்படிங்க உணர்ந்துக்கிறது? எப்பவும் நடக்காத ஒரு சம்பவம் அன்னைக்கு நடந்துச்சுன்னா கொஞ்சம் உணர்ந்துக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேறுபட்ட ஒரு அனுபவம் நடக்குதுன்னா, தேவனே நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னா, தப்பான பாதையில் போகிறேன்னா கேட்கலாம். அப்படி கேட்டேன்னா கண்டிப்பாக தேவன் உங்களுக்கு பதில் சொல்லுவார். ஓகேங்களாங்க? நீங்கள் எண்ணாகமம் 22:32 பாருங்களேன். உன் வழி எனக்கு மாறுபாடாக இருக்கிறதினால் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பிலேயாமுடைய பாதை போகிற வழி சரியில்லை, போகிற அட்ரஸ் சரியில்லை அப்படின்னு அந்த தேவதூதன் சொல்கிறாங்க. அப்போனா நம்ம ஒவ்வொரு தடவையும் கேட்கணும், நான் கரெக்டாக தான் செய்கிறேனா, கரெக்டான இடத்துல தான் இருக்கேனா, கரெக்டான வேலைக்கு தான் போகிறேனா, கரெக்டான பிஸ்னஸ் தான் பண்ணுறேனா, கரெக்டான படிப்பு தான் படிக்கிறேனா, இன்றைக்கி கரெக்டாக தான் பேசினேனா அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் கேட்டுக்கோங்களேன். எல்லா இடத்துலையும் பொழைச்சிப்பீங்கங்க. உங்கள் வேலையில் பொழைச்சிப்பீங்க, உங்கள் வியாபாரத்தில் பொழைச்சிப்பீங்க, உங்கள் குடும்பத்தில் பொழைச்சிப்பீங்க, எங்கெல்லாம் போகிறீங்களோ பொழைச்சிப்பீங்க. இப்போ கேட்கணும், ஒவ்வொரு தடவையும் கேட்கணும். சரிங்களா? ஒரு கொஞ்சம் மாறுபட்ட அனுபவம், ஒரு நாளில் சில மாறுபட்ட உணர்த்துதல்கள், ஒரு அனுபவம் வந்துச்சுன்னா உடனே தேவன்கிட்ட போய் கேளுங்க. ஆண்டவரே நான் தப்பாக தான் செய்கிறேனா, கரெக்டாக தான் செய்துட்ருக்கேனா, உணர்த்துங்க, எனக்கு உணர்த்துங்கன்னு கேளுங்க. ஆண்டவர் எப்படியாவது உணர்த்துவார், பேசுவார் உங்களோடு. சரிங்களா? நம்ம காதை ஷார்ப்பாக வச்சுக்கணும். புத்தியை ஷார்ப்பாக வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம புத்தி இல்லைன்னா கூட வாழ்ந்துக்கலாம். ஏன்னா நமக்கு தேவ ஞானம் இருக்குது.
அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏங்க நான் மக்குங்க, நான் அறிவாளி கிடையாதுங்க. எப்படி இருந்தால் என்ன, நம்மளுக்கு யார், நம்ம பிரெயின் மோசமாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, நம்மளுக்கு ஞானமே இல்லைன்னா கூட பரவாயில்ல. நம்மளுடைய ஞானம் யார்? தேவன் தான். தேவன் நமக்கு அவருடைய ஞானத்தை கொண்டு அவர் பேசுவார். காது தான் வச்சுக்கணும், காதை ஷார்ப்பாக வச்சுக்கணும். அவர் பேச பேச நம்ம செய்யணும். அப்படி பண்ணிட்டோன்னா நம்ம எல்லா இடங்களிலும் பொழைச்சிப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்கள் பிள்ளைங்க உங்ககிட்ட வராங்க, காதை நல்லா ஷார்ப்பாக வச்சுட்டு வராங்கப்பா. நீங்கள் பேசுங்க, உங்கள் பிள்ளைங்க கேட்பாங்க, அதன்படி செய்வாங்க, அப்புறம் பொழைச்சிப்பாங்க. எல்லா இடங்களையும் உங்கள் பிள்ளைங்க காப்பாற்றப்படுறாங்க. நன்றி. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும் உங்கள் பிள்ளைங்க, ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக அப்பா. நன்றி அப்பா. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. வேதனை நிறைந்த வாழ்க்கை வேண்டாம்ப்பா. உங்கள் பிள்ளைங்களை சுகப்படுத்துங்க. மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா எங்களை நரகத்தில் பிடிச்சி தள்ளிடுவீங்க. தீ எரிக்கிற இடத்துலலாம் எங்களால் வாழ முடியாது. பரலோகத்துக்கு எங்களை அனுப்புங்க. எங்களுக்கு பரலோகம் தான் வேணும்பா, ப்ளீஸ்ப்பா. நல்லா அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்தில் கொண்டு போட்டுருங்க, ப்ளீஸ்ப்பா. பா, கழுவப்படாத பாவங்களை உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எந்த ஒரு நொடி நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு நாங்கள் மத்திய வானத்துக்கு உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாது பா. நன்றி அப்பா. ப்ளீஸ்ப்பா, இரக்கம் காட்டுங்க, பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. பிசாசு நடத்தும் ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தையும் நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.